வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு tamilnaduல இருக்க முப்பத்தி ஒம்பது தொகுதிகளில் இருபத்தி ஒன்பதாவது தொகுதியாக இருக்கிற நாகப்பட்டினம் தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில் நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நன்னிலம்னு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தோன்னா ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பேரும், பெண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு பேரும், திருநங்கை வாக்காளர்கள் எண்பத்தோரு பேரும் இருக்காங்க. நாகப்பட்டினம் தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை பதிமூணு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர். அடுத்ததாக நாகப்பட்டினம் தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தொகுதியில் மொத்தமாக ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் ஆறு வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் மீதமுள்ள மூன்று வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் பிரதானமாக இருக்கிற நான்கு கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சார்பாக கார்த்திகா அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஏஐஏடிஎம்கே கூட்டணி வேட்பாளராக அதிமுக சார்ந்த சுர்ஜித் சங்கர் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்தியா கூட்டணி வேட்பாளராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த செல்வராஜ் அவர்கள் அறுவடை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. என்டிஏ கூட்டணி வேட்பாளராக பாஜகவை சார்ந்த ரமேஷ் கோவிந்த் அவர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாரு. இந்த நான்கு வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற கார்த்திகா அவர்கள். இவங்க கோயம்புத்தூரில் இருக்கிற விலங்குறிச்சி அப்படின்ற இடத்துல வசித்து வராங்க. இவங்க ஒரு இல்லத்தரசி. இவங்களோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிஇ இசிஇயில் முடிச்சிருக்காங்க. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற சுர்ஜித் சங்கர் அவர்கள். இவர் சென்னையில் இருக்கிற கீழ்ப்பாக்கம்ல வசித்து வராரு. இவர் ஒரு மனித வள மேம்பாடு ஆலோசகர். மாத ஊதியம்னா இவரோட வருமான காரணமாக இருக்குது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிஎல்எம், எம்ஏ, பிஹெச்டி மற்றும் எல்எல்பி முடிச்சிருக்காரு. அடுத்ததாக இந்திய தேசிய congress சார்பாக போட்டியிடுற செல்வராஜ் அவர்கள். இவர் மன்னார்குடியில் வசித்து வராரு. இவர் அரசியல் தான் செஞ்சிட்ருக்காரு. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா எம்ஏ தமிழில் முடிச்சிருக்கார். கடைசியாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுற ரமேஷ் கோவிந்த் அவர்கள். இவர் கடலூரில் இருக்கிற உசுப்பூரில் வசித்து வராரு. இவர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது என்னன்னா எல்பிஜி முகமை. இதுல என்ன இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா பிஇ முடிச்சிருக்காரு. இந்த நான்கு கட்சிகள் இல்லாத பிற பதிவு செய்யப்பட்ட கட்சிகளோட வேட்பாளர்களையும் பார்க்கலாம். பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டியிடுற ஜெகதீஷ் அவர்கள், தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பாக போட்டியிடுற பூமிநாதன் அவர்கள். கட்சி சார்பாக இல்லாமல் மூன்று சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அவங்களோட பெயர்கள் இதோ. இந்த வீடியோட கடைசி பகுதியாக நாம் நாகப்பட்டினம் தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சியெலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று இந்தியன் நேஷனல் congress வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக இரண்டாவது இடத்திலும், இரண்டு சதவீத வாக்குகள் பெற்று நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும், இருபத்தி ஓரு சதவீத வாக்குகளோட பாமக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்று திமுக வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும் பதிமூன்று சதவீத வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. இரண்டாயிரத்தி நாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நான்கு சதவீத வாக்குகளோட திமுக வெற்றி பெற்றிருக்கு. முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும் ஒரு சதவீத வாக்குகளோட பிஎஸ்பி மூன்றாவது இடத்தை பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்குகளோட திமுக வெற்றி பெற்றிருக்கு. நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும் ஒரு சதவீத வாக்குகளோட ஜேடி மூன்றாவது இடத்தையும் பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீத வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளோட tamil மாநில congress இரண்டாவது இடத்துலையும் ஐந்து சதவீத வாக்குகளோட இந்தியன் நேஷனல் congress மூன்றாவது இடத்தை பெற்றிருக்காங்க. இது வரைக்கும் நாகப்பட்டினம் தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் நாகப்பட்டினம் தொகுதியை சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ஓட்டு இவங்களை யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலன்னா சீக்கிரம் முடிவு பண்ணிவிடுங்க. ஏன்னா election வர ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி. கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் நாகப்பட்டினம் தொகுதியில் இருக்கிற உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.